வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Vellore மாவட்டம் Gudiyatham அடுத்த காந்திநகர் கல்லேரியில் சிலர் சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கிகளை பதுக்கி வைத்திருப்பதாக Gudiyatham நகர போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் அப்பகுதியில் அதிரடி ரெய்டு நடத்தினர். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த சின்னப்பன், ஆறுமுகம், ஏழுமலை ஆகிய மூவரை கைது செய்து அவர்களிடமிருந்த இரண்டு நாட்டு துப்பாக்கிகளை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் ஏரியூரை சேர்ந்த பவுனு மற்றும் அவரது மகன் சதாசிவத்திடம் சின்னப்பன் கோஷ்டியினர் பணம் கொடுத்து நாட்டு துப்பாக்கி வாங்கியது தெரியவந்தது. போலீசார் பவுனு மற்றும் சதாசிவத்தை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டு நாட்டு துப்பாக்கிகள் மற்றும் வெல்டிங் மிஷின் உள்ளிட்ட ஆயுதம் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருட்களை பறிமுதல் செய்தனர். இது சம்பந்தமாக மோர்தானாவை சேர்ந்த மனோகரன் என்பவரும் கைது செய்யப்பட்டார். வன விலங்குகளை வேட்டையாடுவதற்காக நாட்டு துப்பாக்கிகளை தயாரித்த தந்தை மகன் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் போலீசார் நேற்று இரவு செந்துறையில் ரோந்து சென்றனர். அப்போது நைனா கவுண்டன்பட்டியில் பைக்கில் இரண்டு மர்ம நபர்கள் சாக்கு பையுடன் வருவதைக் கண்டனர். போலீசாரை பார்த்ததும் சாக்கு பையை போட்டுவிட்டு மர்ம நபர்கள் தப்பி ஓட்டம் பிடித்தனர். சாக்கு பையை பிரித்து பார்க்கையில் அதில் இருபது கிலோ எடை கொண்ட சந்தனக்கட்டைகள் எட்டு துண்டுகள் இருந்தன. போலீசார் சந்தனக்கட்டைகள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட பைக்கை பறிமுதல் செய்து அய்யலூர் வனவர் தினேஷ்குமார் வசம் ஒப்படைத்தனர். சந்தன மரக்கட்டை வனத்துறையிடத்தில் வெட்டப்பட்டதா, தனியாரிடத்தில் வெட்டப்பட்டதா, கடத்தலில் ஈடுபட்டவர்கள் யார் என அய்யலூர் வனத்துறையினர் விசாரிக்கின்றனர். டைரக்டர் கேந்திரன் இயக்கத்தில் நடிகர் விமல் மற்றும் அறிமுக கதாநாயகி சங்கீதா நடிக்கும் திரைப்படம் வடம். ஆடி பதினெட்டாம் பெருக்கை முன்னிட்டு படக்குழுவினர் ஆனைமலை மாசாணி அம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். கோவில் பிரகாரத்தில் படத்திற்கான பூஜை நடைபெற்றது. தயாரிப்பாளர் ராஜசேகரன் உட்பட மொத்த குழுவினர் மாசாணி அம்மனை தரிசித்து மனமுருகினர்.
இன்னைக்கு ஆடிப்பெருக்கு அதுவுமா மாசாணியம்மன் கோயிலில் வந்து மாசாணி பிக்சர் சார்பாக ராஜசேகர் அவர்கள் ப்ரொடியூசர் அண்ணன் இவங்களோட பேனரில் முதல் படமாக வடம்ங்கிற படம், இந்த படத்துக்கான பூஜை வந்து இன்றைக்கி போட்டிருக்கோம். இன்றைக்கி படத்தோட இயக்குனர் கேந்திரன் அவர்கள், இந்த படத்தோட கதாநாயகி சங்கீதா அவர்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து கேமராமேனாக இருக்கட்டும், டெக்னீஷியன் எல்லாருமே இன்றைக்கி வந்து ஆடிப்பெருக்கு அதுவுமா இன்றைக்கி மசாணியம்மன் கோயிலேருந்து எங்களோட இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சிறப்பாக இந்த பூஜையெல்லாம் நடந்தது. விரைவில் இந்த படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பமாக இருக்கிறது. அதுக்காக இன்றைக்கி எல்லோரும் மசாணியம்மன் கோயிலில் வந்திருக்கிறோம். படத்தோட பேர் வந்து வடம்.
இந்த படம் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு காளையை பற்றின ஒரு படம். அது இதில் வடம் மஞ்சு வரட்டு ஜல்லிக்கட்டுலேயே ரெண்டு இருக்குது. மாடு ஓடும்போது பிடிக்கிறது ஒன்று இருக்குது, வட மாடு அதுங்கிறது எல்லாம் சுற்றி உட்காந்துங்க கயிறில் மாட்டை கட்டிட்டு அந்த அதை பற்றி இன்றைக்கி ஒரு டீட்டெயிலாக வந்து ஒரு சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பற்றி இன்னும் கதைகள் வந்து டைரக்டர் நிறையா சொல்லுவார்.
ஆனால் அதாவது தொடர்ந்து வந்து கமர்ஷியல் படம் கொடுக்கணும், ஆக்ஷன்.
இதில் கொஞ்சம் ஆக்ஷன் கலந்துருக்கு, நம்பக்கூடிய லெவலில் ஆக்ஷனாக இருக்கும்.